வரி குதிரைகளோட உடல்ல இருக்கிற வரிகள் நம்மளோட கைகள்ல இருக்கிற ரேகை மாதிரி தனித்துவமானது. ஒவ்வொரு குதிரைக்கும் ஒவ்வொரு மாதிரி வேறுபடும். இதோட உடல்ல உள்ள கருப்பு வெள்ளை கோடுகள் எல்லாம் மேல் கீழ் நெடுக்கு கோடாகவும் கால்கள்ல கிடைமட்ட கோடாகவும் இருக்கும். இதோட வரிகளுக்கு காரணமா சொல்லப்படுறது என்னன்னா, வேட்டைக்கார விலங்குகள்ட்ட இருந்து இது தப்பிக்கிறதுக்கு தான் இதோட வரி இப்படி இருக்குதுன்னு சொல்றாங்க. இந்த வரி குதிரைகளோட பூர்வீகம்னு எடுத்துக்கிட்டா அது ஆப்பிரிக்கா தான். அங்க உள்ள காடுகள்ல பெரும்பாலும் புல்வெளிகள்ல தான் இது அதிகமா வாழுது. அந்த காட்டுப்பகுதிகளில் இருக்கிற புல்லோட இது இருக்கும்போது மத்த விலங்குகளால அடையாளம் கண்டுபிடிக்க முடியாது. வரி குதிரையில இருக்கிற ரெண்டு நிறத்துல கருப்பு நிறத்துல அமைஞ்சிருக்கிற பகுதியோட மயிர்கள் மட்டும் தான் அதிகமா அசையும். சில நேரங்கள்ல இந்த முடியெல்லாம் சிலிர்ப்பானா எப்படி இருக்குமோ அப்படிதான் நட்டுக்கிட்டு நேரா நிக்குமா. வெள்ளை நிற முடிகளை குதிரைகள் அதிகமா பயன்படுத்துறது கிடையாது. வெள்ளை நிற முடிகள் வெப்பத்தை கட்டுப்படுத்துறதுக்காக தான் இருக்குன்னு விலங்கியலாளர்கள் சொல்றாங்க. வரி குதிரைகள் மேயும் போது எல்லாம் ஒரே திசையில திரும்பின மாதிரி இருக்கும். ஆனா அதுல ஒண்ணு மட்டும் எதிர் திசையில திரும்பி பின்பக்கமா ஏதாவது ஆபத்து வருதான்னு பாத்துக்கிட்டே இருக்கும். காட்டுல தனியா ஒரே ஒரு வரி குதிரை மட்டும் மேய வேண்டியது இருந்துச்சுன்னா அது தனக்கு துணையா காங்கோனிஸ் அப்படிங்கிற மானையும் சேர்த்துக்கொள்ளும். வரி குதிரை ஓய்வெடுக்கும் போது அந்த மான் நின்ன மாதிரியே எல்லா இடத்தையும் கவனிச்சுக்கிட்டே இருக்கும். ஆபத்து வர்ற மாதிரி தெரிஞ்சா எச்சரிக்கை செஞ்சு வரிக்குதிரையை எழுப்பிவிடும். வரிக்குதிரைகள்லயே மொத்தம் மூணு வகை இருக்கு. அது என்னன்னா இம்பீரியல் வரிக்குதிரை, மலை வரிக்குதிரை, சாதாரண வரிக்குதிரை. வரிக்குதிரையோட உடல்ல ஒரு பக்கத்துல இருக்கிற வரி கொஞ்சமும் மாறாம அப்படியே அடுத்த பக்கமும் இருக்கும். இதோட தலைக்கு பின்னாடி இருந்து வால் வரைக்கும் தூரிகை மாதிரியான அமைப்பும் இருக்கு. இதுதான் இதுக்கு வெப்ப கட்டுப்பாட்டுல உதவுதுன்னு விலங்கியலாளர்கள் சொல்றாங்க. ஆனா இந்த குதிரை சாதாரண குதிரையை விட வேகமா ஓடாது. ஒருவேளை தேவைப்பட்டுச்சுன்னா எண்பது கிலோமீட்டர் வேகத்துல வரைக்கும் ஓடும். இந்த வரி குதிரைகள் வேட்டை விலங்குகள்ட்ட இருந்து தப்பிக்க சிக்ஸாக் முறையில தான் ஓடும். வரி குதிரை சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி சில நேரங்கள்ல நாய் மாதிரி குரைக்கும், சில நேரங்கள்ல கழுத மாதிரியும் கத்தும். வரி குதிரைகளோட காதுகளை வச்சே அதுங்க என்ன மாதிரியான மனநிலையில இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். அமைதியா நல்ல மனநிலையில இருக்கும்போது காது நேரா இருக்குமா, பயப்படும் போது காதுகள் முன்னோக்கியும் கோபப்படும் போது பின்னோக்கியும் காதை வச்சிருக்குமா. மத்த விலங்குகளை போல இதுக்குன்னு இனப்பெருக்க காலம்னு ஒண்ணு கிடையாது. டிசம்பர்ல இருந்து மார்ச் மாசத்துல அதிகமா இனப்பெருக்கம் செய்யுது. அதே போல இந்த வரி குதிரைகளோட கர்ப்ப காலமும் முன்னூற்றி ஐம்பதுல இருந்து முன்னூற்றி தொண்ணூறு நாட்களா இருக்கு. இந்த வரி குதிரைகளோட முக்கிய எதிரின்னு பார்த்தா அது ஆப்பிரிக்க சிங்கம் தான். இதை தவிர சிறுத்தைகள், சிறுத்தை புலிகள், முதலைன்னு இதெல்லாம் கூட இருக்கு. வரி குதிரை பத்திய முக்கியமான விஷயம் என்னன்னா அதை சாதாரண குதிரைகளை மாதிரி பழக்கப்படுத்த முடியாது. இதை சாதாரண குதிரைகள் மாதிரி பழக்கப்படுத்துறதுக்கு முயற்சிகள் பண்ணி பல பேர் தோல்விதான் அடைஞ்சிருக்காங்க.